உலகம் சுற்றும் வாலிபனுடைய வெளிநாட்டு பயணத்திற்கான ஏற்பாடுகள் கொஞ்சம் தடைப்பட்டு இருந்ததை தவிர அந்த படத்திற்கான பாடல் பதிவு செய்கிற பணிகள் வேகமாக நடைபெற்றன. விநியோக உரிமைகள் தொடர்பான பேச்சுவார்த்தைகளும் நடைபெற்றன. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய வரலாற்றிலேயே அதிசயப்படுகிற அளவுக்கு ஒரு படத்தினுடைய அத்தனை பாடல்களும் 10 நாட்களுக்குள் எழுதி மெட்டமைத்து பதிவு செய்யப்பட்ட ஒரு மிகப்பெரிய சாதனை உலகம் சுற்றும் வாலிபன் படத்துல தான் நடந்தது. கவிஞர் வாலி பாடல்கள் எழுதி மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன் 8 பாடல்களுக்கு மேல் இசை அமைத்து பதிவு செய்து அந்த பாடல்கள் அனைத்துமே மிக சிறந்த பாடல்களாக அமைந்ததை எல்லோரும் அன்றைக்கு புகழ்ந்து பாராட்டினார்கள். இதே நேரத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எக்ஸ்போ 70 பொருட்காட்சியில உலகம் சுற்றும் வாலிபனுடைய படப்பிடிப்பை நடத்தப் போகிறார் என்று தெரிந்தவுடனே அமரர் ஏவிஎம் அவர்கள் அந்த படத்தினுடைய வட ஆற்காடு, தென்னார்காடு, செங்கல்பட்டு ஆகிய அடங்கிய பகுதிக்கு விநியோக உரிமையை பெற வேண்டும் என்று விரும்பினார்கள். அந்த விருப்பத்தை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களிடம் சென்று தெரிவித்த போது, நீங்களே சென்று பேசி முடித்துவிட்டு வாருங்கள் என்று என்னை அனுப்பினார்கள். திரு ஏவிஎம் அவர்களுடைய அழைப்பை ஏற்று அவர்களிடத்தில் சென்று பேசி NSC ஏரியாவுக்கு உலகம் சுற்றும் வாலிபனுடைய விநியோக உரிமையை ஏவிஎம் நிறுவனத்திற்கு வழங்குவதற்காக ஒப்பந்தம் செய்தேன். அந்த ஒப்பந்தத்தில் ஒரு நிபந்தனையை ஏவிஎம் அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்து இது இருந்தே ஆக வேண்டும் என்று வற்புறுத்தினார்கள். அந்த நிபந்தனை என்னவென்றால், உலகம் சுற்றும் வாலிபன் படத்துல ஜப்பானில் நடைபெறுகிற எக்ஸ்போ 70 என்ற பொருட்காட்சியின் பகுதிகள் கண்டிப்பாக சேர்க்கப்பட்டாக வேண்டும். அது சேர்க்கப்படவில்லையானால் இந்த ஒப்பந்தம் ரத்து செய்யப்படும் என்று திரு ஏவிஎம் அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்து எம்ஜிஆர் அவர்களுடைய ஒப்புதலையும் பெற்று அந்த நிபந்தனையை ஒப்பந்தத்திலே சேர்த்துவிட்டோம். சில காரியங்கள் நடைபெறுவது இயற்கையினுடைய செயலோ என்னவோ தெரியவில்லை. வெளிநாடுகளில் சென்று எடுக்கப்பட்ட படங்களிலேயே உலகம் சுற்றும் வாலிபன் படத்திற்கு ஈடான படம் இதுவரை வரவில்லை என்று சாதனையை ஏற்படுத்திய திரைப்படத்தை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எடுப்பதற்கு காலம் இருவர் மூலம் துணை செய்தது என்றுதான் நான் கருதுகிறேன். ஒன்று அருமை நண்பர் அமரர் திரு மணியன் அவர்கள், இன்னொருவர் அமரும் திரு ஏவிஎம் அவர்கள். மணியன் அவர்கள் ஜப்பானுக்கு போய் மாதக்கணக்கில் அங்கேயே தங்கிக் கொண்டு என்ன வரவில்லையா, இன்னும் புறப்படவில்லையா என்று கேட்டுக்கொண்டிருந்த நெருக்கடி ஒரு பக்கம், இன்னொரு புறத்துல திரைப்பட விநியோகத்தின் மிகப்பெரிய ஏரியா என்று அழைக்கின்ற வட ஆற்காடு, தென்னார்காடு, செங்கல்பட்டு விநியோக உரிமையை திரு ஏவிஎம் அவர்கள் பெற்றதும், அப்படி பெறுவதற்கான ஒப்பந்தத்தில் ஒரு நிபந்தனையாக ஜப்பானில் எக்ஸ்போ 70 பொருட்காட்சியில் படப்பிடிப்பு நடத்தப்பட வேண்டும் என்ற கண்டிப்பான விதியை சேர்த்ததும் காலத்தின் செயல் என்று தான் கருதுகிறேன். இவை இரண்டும் இல்லையானால் அப்பொழுது எழுந்த சிக்கலில் உருவாக்கிய குழப்பத்தில் இந்த வெளிநாட்டு பயணத்தையே கூட புரட்சித் தலைவர் ரத்து செய்திருப்பார். அல்லது உலகம் சுற்றும் வாலிபனுடைய கதை அமைப்பு வேறு மாதிரியாக வந்திருக்கலாம். அல்லது உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் எடுக்கப்படாமலேயும் போயிருக்கலாம்.
இறுதியாக புரட்சி தலைவர் அவர்கள் ஒரு முடிவை எடுத்து விட்டார்கள். மாம்பலம் காரியாலயத்தில் நடைபெற்ற அந்த சூடான விவாதத்தினுடைய விளைவாக செல்வி ஜெயலலிதா அவர்களை ஜப்பான் நாட்டிற்கு அழைத்து செல்வது இல்லை என்பது மட்டுமல்ல, உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தில் அவரை நடிக்க வைப்பதும் இல்லை என்ற முடிவை எம்ஜிஆர் எடுத்துவிட்டார் என்று எனக்கு தெரிந்தது. எப்படி தெரிந்தது என்றால், ஒரு நாள் சகோதரர் வித்வான் லட்சுமணன் அவர்களிடத்தில் புரட்சி தலைவர் பேசிக் கொண்டிருந்த பொழுது, அம்மு வந்தால் வீரப்பா வரமாட்டார் போல் இருக்கிறது, எனவே ஒரு முடிவை எடுத்தாக வேண்டும் என்று பேசியிருக்கிறார். இந்த நிலையில் திடீரென்று ஒரு நாள் அழைத்தார். உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்பட படப்பிடிப்பிற்காக ஜப்பான் செல்வதற்கு 3 நடிகைகள் வேண்டும், யாரை போடலாம் என்று கேட்டார். அதில் இருந்து ஒரு தெளிவு பிறந்து விட்டது, முடிவு கிடைத்து விட்டது என்று நான் எண்ணி நடிகைகளை தேடுகிற முயற்சியில ஈடுபட்டேன். அதில் முதல் நடிகையாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் ரிக்ஷாக்காரன் படத்தில் நான் நடிக்க வைத்திருக்கும் மஞ்சுளா அவர்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களிடத்துல மஞ்சுளாவினுடைய பெயரை சொன்னேன். ஆனால் உடனடியாக அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த வேடத்திற்கு முழு தகுதியும் பெற்றவர் இல்லை என்பதை மறைமுகமாக வேறு காரணங்களை சொல்லி என்னிடத்தில் மறுத்தார். அவர் மறுத்ததற்கு உண்மையான காரணம் அவர் வெளியில சொல்கிற காரணம்தான் என்று என்னால் நம்ப இயலவில்லை. அவருடைய உள்ளத்தின் ஆழத்தில் ஜெயலலிதா அவர்கள் வர முடியாமல் போய்விட்டதே என்பதை எண்ணிக்கொண்டிருக்கிறார் என்பதோடு அதை அவ்வளவு சுலபமாக அவரால் விட்டுவிடவும் முடியவில்லை என்பதையும் புரிந்து கொண்டேன். அவர் ஒரு மனப்போராட்டத்திற்கு இடையில தான் வேறு நடிகளை தேடுகின்ற முயற்சியில என்னை ஈடுபட சொன்னார் என்பதை நான் ஓரளவிற்கு புரிந்து கொண்டேன். அப்படி ஈடுபட சொன்னதற்கு கூட ஒருவேளை அந்த கதைக்கு ஏற்றாற்போல் செல்வாக்கு உள்ள நடிகைகள் கிடைக்க மாட்டார்கள். எனவே சுற்றி சுற்றி வந்து கடைசியில் ஜெயலலிதா அவர்களையே அழைத்து கொண்டு போய்விடலாம் என்று நானே ஒருவேளை ஒத்துக்கொள்வேன் என்று எண்ணினாரோ என்னவோ தெரியவில்லை. ஆனால் நான் அப்படி ஒரு வாய்ப்பு ஏற்பட இடமளிக்கவில்லை. ஆகவே மஞ்சுளாவினுடைய தோற்றப்பொலிவிலோ அல்லது நடிப்பு ஆற்றலிலோ நீங்கள் சந்தேகப்பட வேண்டாம். நீங்களே ஒத்துக்கொண்டுதான் மாத சம்பளத்திற்கு அவரை எம்ஜிஆர் பிக்சர்ஸில் ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். உங்களுடைய ஒப்புதலின் பேரில் தான் அவர் இப்பொழுது என்னுடைய ரிக்ஷாக்காரன் படத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே அவரை வைத்து ஒரு அறிமுக பாடல் காட்சி, மிக சிறந்த நடன காட்சி எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பாடல் காட்சிகளை நீங்கள் பார்த்துவிட்டு உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள் என்று நான் உடனடியாக எடுக்கப்பட்ட பாடல் காட்சியை பார்க்க ஏற்பாடு செய்தேன். படம் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிற போது முழுமை பெறாத, இறுதி வடிவம் பெறாத காட்சிகள் அமைந்த படசுருள் என்பதால் அதை ரஷ் என்று திரைத்துறையில் சொல்வார்கள். அப்படிப்பட்ட ரஷ் நிலையில் அந்த பாடல் காட்சியை வாகினி ஸ்டுடியோவில் ஒரு மாலையில் அவருக்கு போட்டு காண்பித்தேன். அந்த பாடல்தான் மஞ்சுளாவினுடைய அறிமுக காட்சியாகும். அந்த காட்சியை பார்த்தவுடன் என்ன எண்ணினாரோ தெரியவில்லை. என்ன முதலாளி, படத்துல லாபம் சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லை போலிருக்கிறது, இவ்வளவு செலவு செய்து எடுத்திருக்கிறீர்களே என்றார். அந்த பாடல் காட்சியை பார்த்தவுடன் அவர் வெளியிட்ட கருத்து இதுதான், வேறு எதையும் சொல்லவில்லை. அந்த பாடல் காட்சி அவரை பிரமிக்க வைத்துவிட்டது என்பதை மகிழ்ச்சி நிறைந்த அவருடைய முகம் வெளிக்காட்டி கொண்டிருப்பது தெரிந்தது.
ஜெயலலிதா அவர்கள் நடிக்க வேண்டிய இடத்தில் மேலும் புரட்சி தலைவரோடு ஜோடியாக ஜெயலலிதா அவர்கள் நடித்து புகழ் பெற்றுக் கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு புதிய நடிகையை அறிமுகப்படுத்துவது என்பது ஒரு ஆபத்தான பரிசோதனையாகும். அந்த சூழ்நிலையில் அந்த பாடல் காட்சியை ரசித்து ஒரு புதிய நடிகையை வைத்து பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்டதை சுட்டிக்காட்டி அவர் மகிழ்ந்ததில் இருந்து நான் அவர் வைத்த பரீட்சையில் தேறிவிட்டேன் என்பதையும் புரிந்து கொண்டேன். ரிக்ஷாக்காரன் படம் வெளிவந்ததற்கு பிறகு நாடு முழுவதும் பாராட்டிய பாடல் காட்சிகளில் இதுவும் ஒன்று. ஆணவத்தோடு பெண்கள் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டால் அவர்களுடைய கடைசி முடிவு எப்படி இருக்கும் என்பதுதான் அந்த பாடல் காட்சி. அதை பார்த்ததற்கு பிறகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மஞ்சுளாவை பற்றி சொன்ன கருத்தை மாற்றிக்கொண்டு விட்டார்கள். மஞ்சுளாவிற்கே ஓகே சொல்லிவிட்டார்கள். ஆகவே உலகம் சுற்றும் வாலிபனில் மஞ்சுளா நடிப்பது தீர்மானமாகிவிட்டது. இரண்டாவது நடிகையை தேடுகிற அந்த சுமையை எம்ஜிஆர் அவர்கள் எனக்கு தராமலேயே அவர்களை முடித்து விட்டார்கள். அப்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்டவர் தான் லதா அவர்கள். அவரை புரட்சித் தலைவரை பார்த்து தேர்ந்தெடுத்து விட்டதால் எனக்கு இரண்டாவது நடிகை பார்க்கிற வேலை சுலபமாகிவிட்டது. மூன்றாவது ஒரு நடிகை வேண்டும். அது அவ்வளவு சுலபமாக அமையவில்லை. இந்த மூன்றாவது வேடத்திற்கு தகுதியான நடிகை கிடைக்காமல் கடைசியாக இதற்கு ஜெயலலிதா அவர்களை போட்டுவிடலாம் என்று நானே சொல்லிவிடுவேன் என்றும் அவர் எதிர்பார்த்தாரோ என்னவோ தெரியாது. அப்படி ஒரு நெருக்கடி நிலைமை வந்தது.